இந்த பொங்கலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படங்கள் தமிழ், தெலுங்கு இதெல்லாம் சேர்த்து வந்திருக்கு. எட்டு படங்கள் கூட வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நாலு படத்துக்கு தான் போட்டி, ஒரு ரெண்டு படத்துக்கு கடுமையான போட்டி. அந்த நாலு படம் எது அப்படின்னா Ayalaan, Captain Miller, Chapter, Merry Christmas. Okay, இதில் அயலானும் கேப்டன் மில்லருக்கு தான் கடுமையான போட்டி இருக்கும். இந்த வாட்டி இந்த பொங்கலுக்கு வந்து பெரிய தலைகள்லாம் எதுவும் வரல. பெரிய தலைகள் வந்திருந்தால் இவ்வளோ படங்கள் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. பெரிய தலைன்னு சொன்னது டாப் த்ரீ ஹீரோக்கள் அவங்களுடைய படங்கள் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. ஓகே, இதில் எந்த படம் அப்படின்ற அளவுக்கு இதில் நான் பேச போகிறது மேரி கிறிஸ்மஸ் படம். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த படத்து பத்திரிகையாளர் காட்சி போட்டாங்க. பத்திரிகையாளர் காட்சி போடுறதுக்கு முன்னாடி மெசேஜ்லேயே போட்டிருந்தாங்க, தயவு செய்து இந்த படத்தை பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் நீங்கள் ரிவ்யூ பண்ணணும், ரிலீஸ் அன்றைக்கி. அதுக்கு முன்னாடி வாயை திறந்து கூட இந்த பேரை சொல்லிடக்கூடாதுன்னு. அப்புறம் பத்திரிகையாளர் ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்தாங்க, தயவுசெய்து இந்த படத்தை எங்கேயும் வந்து ரிவீல் பண்ணிடாதீங்க, ரிவ்யூ பண்ணிடாதீங்க அப்படின்னாங்க. அந்த மவுத் டாக்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது அப்படியே பரவாயில்ல, வாய் வழி செய்திகள். ஓகே, இதெல்லாம் சார்ந்து மேரி கிறிஸ்மஸ் vijay sethupathi பாலிவுட்டில் நடித்துள்ள படம். இது கூட பாலிவுட்டில் வந்து மும்பைக்கர், அப்புறம் பர்சின்னு ஒரு சீரியஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த படத்து மேலே ஒரு அதிக ஆர்வம் என்னென்னா, இந்த படத்தினுடைய டைரக்டர் sriram raghavan, அந்தாகுன் படத்தினுடைய டைரக்டர். அந்த படத்துடைய வெற்றி, அந்த படத்தினுடைய கதைக்களம், அதனுடைய ஸ்கிரிப்டு, குறிப்பாக வந்து அந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த படம் போன அப்படியே நகர்ற விதமே வேறு மாதிரி இருக்கும். இப்போ தான் அந்த படத்தை அந்தகன்ற பேரில் பிரசாந்த் நடிக்கிறாரு நடிக்கிறாரு நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நடித்து முடிச்சிட்டாரு. எப்போ வரும்னு தெரியல. ஓகே, அதை விட்டு நம்ம merry Christmas. Sriram Raghavan, Vijay Sethupathi, Katrina Kaif, Shanmugarajan, Radhika Sarathkumar இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஹிந்தி, தமிழ், தமிழில் டப்பிங். படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு கை குழந்தை இல்லை ஒரு ஒரு ஆறு ஏழு வயது உள்ள ஒரு குழந்தையோடு இருக்கிற katrina kaif வந்து ஒரு ஹோட்டலில் ஒருத்தன் விட்டுட்டு ஓடிடுறான். அவனுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு vijay sethupathi. வீடு வரைக்கும் வாங்கலை அப்படின்னு katrina kaif கூப்பிட்றாங்க. வீட்டுக்கு வராரு. கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போங்களேன்றாங்க. ஒரு கிறிஸ்மஸ் டைம், கிறிஸ்மஸ் கொண்டாட்டமாக இருக்குது வந்து அந்த மும்பை, பழைய பாம்பே, அதில் டைட்டில் கார்டே போடுறாங்க. இப்போ இருக்கிற மும்பை ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட பாம்பே அப்படின்னு போடுறாங்க. அப்புறம் katrina kaif நீங்கள் ஒண்டியாக தான் இருக்கிறீங்களான்றாங்க. ஆமான்றேன், என் வீட்டுக்காரன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி நேரத்துக்கு எவ கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, எப்படியா ஒரு வசனம்லாம் போயிட்டுருக்கு. நான் பேக்கரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், இந்த குழந்தை தான் எனக்கு பெரிய ஆதரவு, வாங்க சும்மா ஒரு லிக்கர் சாப்பிடுங்க அப்படின்னு லிக்கரை ஊற்றி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எதாக இருக்கிறீங்க அப்படின்னு விஜய் சேதுபதியை katrina kaif கேட்குறாங்க. நான் ஒரு இடத்துல தங்கியிருக்கிறேன், எனக்கு ஒரு லவர் இருந்தாங்க, அந்த லவர் வந்து என்னை விட்டு ஓடி போயிட்டா வேறு ஒருத்தன் கூட அப்படின்னு அவருடைய கதையை சொல்கிறாரு. இவங்களும் ரொம்ப இதுவாகிறாங்க. ஏன் ரைட்டு, இந்த கிறிஸ்மஸ் டைமை போய் அப்படி வெளியே போய் ஒரு ஜாலியாக அப்படி சுற்றிட்டு வருமே வாங்கலாம் போயிட்டு வரலாம் அப்படின்னா ஓகே போகலாம் அப்படின்ட்டு வெளியே போகிறாங்க. அப்படியே அந்த பாம்பேவை அப்படியே ஒரு சுற்று சுற்றுறாங்க. அந்த குழந்தைய படுக்க வச்சுட்டு ஒரு லெட்ரு ஒன்று எழுதிட்டு போகிறாங்க. இது மாதிரி அம்மா வந்து வெளியே போகிறான், வெளியே போயிட்டு வந்து உங்களை வந்து இது பண்ணுறேன், நீ சமத்தா படுத்துக்கோ எழுந்தா அப்படின்ட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. போயிட்டோன்னா அந்த அந்த வீடு வந்து ஒரு சோபா, ஒரு கிறிஸ்மஸ் மரம், செட் ப்ராப்பர்ட்டிலாம் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு ஜாலியாக இருந்துட்டு ஒரு லிஃப்ட்டில் வரும்போது vijay sethupathi ஒரு லிஃப்ட் டு லிஃப்ட் ஒரு கி கிஸ்ஸு ஒன்று கொடுத்துருவாங்க. katrina kaif படம் பார்க்குற நமக்கெல்லாம் கூட வயித்தெரிச்சலாக இருந்தது. ஓகே ரைட்டு, இதெல்லாம் தாண்டி உள்ளே வந்த பிறகு ஒரு பெரு அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கு. இதுதான் கதை, இதை சொல்லக்கூடாது. அந்த பெரும் அதிர்ச்சி என்ன என்பது அதன் பிறகு நகரக்கூடிய கதை, அதன் பிறகு இன்டர்வல் பிளாக் அப்புறம் என்ன நடக்குது, யார் அதில் வில்லன், யார் நல்லவங்க, vijay sethupathi என்னார், vijay sethupathi தான் வில்லனா, katrina kaif வில்லனா, இது எந்த மாதிரியான கதையாக போகுது அப்படின்னு ஒரு க்ரைம் த்ரில்லர். எனக்கு அந்தாகுன் மாதிரி இருக்கும் அப்படின்னு ஆரம்பத்தில் ஒரு இது தோணினாலும் ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க பார்த்தீங்கன்னா நகருது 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 அப்படி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அப்போ அந்த அந்த காலகட்டங்களில் சத்யஜித் ரே படங்களை சொல்லுவாங்க வந்து, ஒருத்தன் நடந்து வரா அப்படின்னா கேமரா ஆன் பண்ணி அவர் வச்சுடுவார். அதை நடந்து வரது அரை நாள் ஆனால் கூட அந்த கேமரா அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு அப்படி சொல்லுவோம், அவ்வளோ ஸ்லோ. இப்படியா முதல் பாதி போகுது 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 போய்கிட்டே இருக்குது. சரி, இன்ட்ரோல் வருது. இன்ட்ரோலுக்கு அப்புறம் என்ன சொல்ல போகிறாரு இந்த டைரக்டர், எப்படி இந்த கதை போகுது அப்படின்னு. இன்ட்ரோலுக்கு அப்புறம் கதை வேறு மாதிரி மாறுது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் மாறுது. ஆனாலும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாடகத்தன்மை தெரியுது. ஒரு நாடகத்தன்மை கூட கிடையாது. ஒன்று என்ன சொல்கிறது வந்து ஒரு ஓரளவுக்காவது ஒரு நம்பகத்தன்மைன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது இல்லாமலே போகுது. அதை ஒரு அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்தது இல்லைங்களா, அந்த சம்பவத்துக்கு யார் காரணம், அதை வந்து போலீஸ் விசாரிக்குது, அப்புறம் என்ன ஆகுது, அதுக்கப்புறம் வந்து என் டெக்னிக்கலாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க, யாருமே ஆடியன்ஸ் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்க்ரீன் பிளே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கேரக்டர் என்ன பண்ணியிருக்குது, அதை சொல்லிடக்கூடாது. அது அதுதான் இருக்கிறதே, அது அந்த பெப்பும் போயிடும் அப்படின்னு தான் இந்த படத்தினுடைய திரைக்கதையினுடைய ஒரு விஷயம். சரி, செகண்ட் ஹாஃபாவது எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுக்குது ஜெட் வேகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தொய்வாகுது. vijay sethupathi தமிழில் ஐ பிச்சில் கத்தி இதெல்லாம் பண்ணி சில படங்கள்லாம் நிறையெல்லாம் நடிச்சிருக்காரு. இதில் கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தா ஒரு பாலிவுட் படம் பார்க்குற ஒரு ஃபீல்லாம் இல்லவே இல்லை vijay sethupathi. ஏன்னா katrina kaif பார்க்கும்பொழுது தான் வந்து ஒரு பாலிவுட் நடிகை தாண்டி ஒரு இங்கிலீஷ் படம் நடிகை மாதிரியாக தான் இருக்குது. அவனுடைய நடிப்பு சொல்லவே தேவையில்ல. இவரும் பார்த்திங்கன்னா ஒரு சட்டில் தான் நடிச்சிருக்காரு மற்ற கேரக்டர்கள். அப்புறம் வந்து ராதிகா சரத்குமார், அப்புறம் சண்முகராஜன் இவங்கெல்லாம் போலீஸாக வராங்க. எனக்கு வந்து இவங்க சீரியஸ் போலீஸா சிரிப்பு போலீஸா அப்படின்ற அளவுக்குலாம் தெரியல. ஓகே, ஒரே ஒரு சின்ன சஸ்பென்ஸு, அந்த ஒரு புத்திசாலித்தனம், அந்த புத்திசாலித்தனத்தை டைரக்டர் யோசிச்சிருக்காரு, அதை படத்தில் அப்ளை பண்ணியிருக்காரு. அது எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு அது பெரிய நம்பகத்தன்மையெல்லாம் கொடுக்கலைங்க, வந்து பெரிய ஆச்சரியத்தெல்லாம் உண்டு பண்ணல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து டவுட் ஒன்று வரும் தெரியுங்களா, அந்த டவுட்டை க்ரியேட் பண்ணுவாங்க டைரக்டர்ஸ் வந்து. அந்த விஷயத்தை பண்ணது கதாநாயகனா, இல்லைன்னா கதாநாயகியா, இல்லை இது சப்போர்ட்டிங் கேரக்டரா, இல்லை இது காமெடினா அப்படின்னு ஒரு டவுட்டை வந்து கொண்டு வந்து ஆடியன்ஸ்க்கு நிறுத்துவாங்க. இதுலேயும் அது மாதிரி ரெண்டு டவுட்டை வந்து கொண்டு வந்து நிறுத்துறாரு. அதெல்லாம் நம்ம மைண்டில் ஏறவே இல்லை. ஓகே, மொத்தத்தில் எப்படின்னா அந்த கடைசியில் ஒரு கிளைமேக்ஸ் ஒன்று வரும், முடிஞ்சிச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே பாபநாசன் ஒரு படம் வந்து தெரியுங்களா, கமல்து, அது ஞாபகம் வந்துடுச்சு. அப்படி வந்து கொண்டு வந்து முடிச்சிருக்கிறாரு இந்த படத்தை. ஓகே, இதில் சொல்கிறது என்னென்னா ஆர்டிஸ்ட் எல்லாம் அதான் vijay sethupathi, katrina kaif இவங்க தான் லீட் ரோலில் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் பண்ணியிருக்காரு, இவங்க சும்மா சப்போர்ட்டிங் வருவாங்க. மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் இருக்கிற பாலிவுட் படங்களுடைய மியூசிக் எல்லாம் ரீ ரெக்கார்டிங் போட்டிருக்காங்க. கேமரா ஒர்க்லாம் ஓகே. இதை தாண்டி ஒரு ஒரு அரங்கத்துக்குள்ளேயே படத்தை கச்சிதமாக முடித்தாச்சு. ரொம்ப செலவுலாம் கூட இல்லை. ஒரு கிறிஸ்மஸ் இரவில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். மற்றபடி பார்த்தீங்கன்னா katrina kaif ஒரு அந்நியமாக தான் தெரிகிறாங்க. அவங்க ஒரு காரியம் பண்ணுறாங்க, அந்த விஷயத்துக்கான காரணத்தை வந்து வலுவாக சொல்லலை. அது ஆடியன்ஸுக்கு ரொம்ப இதுவாகவே இருக்குது. ஓகே, vijay sethupathi இந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் தான் சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன் நான் வந்து. இனிமேல் வந்து நான் வில்லன் கேரக்டர் ரோலு, துண்டு துக்கடா வேறஸ்லாம் நடிக்க மாட்டேன், நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, மேரி கிறிஸ்மஸ் எந்த அளவுக்கு அது ஆடியன்ஸ் போய் கனெக்ட் பண்ணும், எந்த அளவுக்கு அதை கொண்டாடுவாங்கன்னு தெரியல. மேபி எனக்கு வந்து புரியல. ஏன்னா மற்ற ரெண்டு படங்கள் ஒரு ரெண்டு முதலைகள் பொங்கலுக்கு இறங்கியிருக்கு. இது வந்து ஒரு டப்பிங் படம் சாயலில் தான் நமக்கு பல இடங்களில் தெரியுது. அதை தாண்டி டைரக்டருக்காக இந்த படத்தை போய் நான் ரொம்ப ஆர்வமாக பார்த்தோம். மொத்தத்தில் மேரி கிறிஸ்மஸ் ஒரு இரவில் நடக்கக்கூடிய கதையாக இது அப்படின்னு இன்னொரு கிறிஸ்மஸ் வரைக்குமே அதை எடுத்து போயிருக்கலாமே அப்படின்னு தோணுது. ஓகே, நீங்களும் பாருங்கள், படத்தை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, உங்களுக்கான மார்க்கை நீங்களே போட்டுக்குங்க. நன்றி.